بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே பதினைந்தாவது பாடத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அத்தர்சுல் ஹாமிச அஷரா, பதினைந்தாவது பாடம். இங்கே ஒரு உரையாடல் சம்பாஷணை, யுவதி பெண்களுக்கு மத்தியில் இடம்பெறுகின்ற ஒரு சம்பாஷணை இங்கே தரப்பட்டிருக்கிறது. இதிலே வரக்கூடிய சில வார்த்தை பிரயோகங்களை நாம் கவனிக்க வேண்டும். அல் ஃபத்தையாத் என்றால் நமக்கு தெரியும், ஃபதாத்துன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் ஃபத்தையாத், யுவதிகள். யுவதிகள் சொல்கிறார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வபரகாத்து. ஜெய்னப் அதற்கு பதிலளிக்கிறார், வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன் அன்துன்ன யா அஹவாத்து. மன் அன்துன்ன, மன் என்றால் யார், அன்துன்ன என்றால் நீங்கள். பெண்கள் பலரை பார்த்து நீங்கள் என்று சொல்லும்போது அன்துன்ன அன்துன்ன என்று சொல்ல வேண்டும். ஆண்களாக இருந்தால் நீங்கள் என்று சொல்லும்போது அன்தும் என்று சொல்ல வேண்டும். அன்த என்றால் நீ, அன்து அந்த என்றால் நீ, அன்தும் என்றால் நீங்கள், பெண் ஆண்களை குறிக்கக்கூடிய சொல். ஒரு பெண்ணை பார்த்து நீ என்று சொல்வதாக இருந்தால் அன்தி கஸ்ரா செய்ய வேண்டும், அன்தி. பலராக இருந்தால் அன்துன்ன என்று சொல்ல வேண்டும். எனவே மன் அன்துன்ன யா அஹவாத்து, சகோதரிகளே. யா என்றால் ஒருவரை விழித்து சொல்லக்கூடிய ஒரு சொல். யா அஹவாத்து சகோதரிகளே, மன் அன்துன்ன நீங்கள் யார். இஹ்தாஹுன்ன என்றால் அஹதுன் என்றால் ஒருவன், இஹ்தா என்றால் பெண் ஒருவல் என்பதற்கு இஹ்தா என்று சொல்ல வேண்டும். எனவே இஹ்தாஹுன்ன என்றால் அவர்களில், அந்த பெண்களில் ஒருவர் பதிலளிக்கிறார். நஹ்னு பனாத்து ஷேக் அப்பாஸ், நாங்கள், நஹ்னு நாங்கள், பனாத்து நஹ்னு என்றால் நாங்கள், ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் நஹ்னு என்ற வார்த்தை நாங்கள் என்ற அர்த்தத்தில் குறிக்கும். பனாத்து பின் துன் என்ற சொல்லினுடைய பண்பை பனாத், பனாத்து ஷேக் அப்பாஸின், அப்பாஸ் ஷேக் அப்பாஸுடைய மக்கள், நாங்கள் ஷேக் அப்பாஸுடைய மக்கள். ஜெய்னப் சொல்கிறார், அஹ்லன் வ சஹ்லன் வ மர்ஹபன், உங்களை நான் வரவேற்கிறேன், உங்கள் வரவு நல் வரவாகட்டும். உம்மு குன்ன, உம்மு குன்ன, உம்முன் என்றால் தாய், உம்மு குன்ன என்றால் உங்களுடைய உங்களுடைய தாய் உஸ்தாததி என்னுடைய ஆசிரியை, உங்களுடைய தாய் என்னுடைய ஆசிரியை. கைஃப ஹாலுஹா அவளுடைய சுகம் எப்படி? என்னுடைய தாய் என்னுடைய உங்களுடைய தாய் என்னுடைய ஆசிரியை, அவருடைய சுகம் எப்படி, அவர் எப்படி இருக்கிறார்? ஒருவர் சொல்கிறார் ஹிய பை பிஹைரின் வல்ஹம்துலில்லா, அவர் நலமாக இருக்கிறார், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ஐன ஹியல் ஆன, அல் ஆன் என்றால் தற்போது, ஐன என்றால் இங்கே, ஹிய அவர், அல் ஆன இப்போது அவர் எங்கே இருக்கிறார். ஹிய அல் ஆன, ஹிய அவர் பெண், ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய சொல். ஹிய அவர், அல் ஆன ஃபிர் ரியாத் அவர் தற்போது ரியாத்திலே இருக்கிறார். மதா தஹபத் அவர், அதாவது ஒரு பெண், அதாவது அவங்க அவர்களுடைய தாயை பற்றி தான் இங்கே பேசுகிறார்கள். மதா தஹபத் அவர் எப்போது சென்றார், ரியாத்துக்கு எப்போது சென்றார். தஹபத் கபுல உஸ்பூஇன், கபுல என்றால் முன்பு, உஸ்பூ என்றால் வாரம், வீக். கபுல என்ற சொல்லுக்கு பின்னால் வருகின்ற சொற்களை கஸ்ரா செய்ய வேண்டும், ஜர்ரு செய்வார்கள். அதாவது அரபு மொழியிலே கஸ்ரா, ஃபத்ஹத்தைன் அல்லது கஸ்ரத்தைன் அல்லது கஸ்ரா, ரெண்டில் ஏதாவது ஒன்று வர வேண்டும். அலிஃப்லாம் வந்தால் கஸ்ரா வரும், அலிஃப்லாம் வரவில்லை என்றால் கஸ்ரத்தைன் வரும். கபுல உஸ்பூஇன் என்றால் ஒரு வாரத்துக்கு முன்னால். கப்லல் உஸ்பூ, அலிஃப்லாம் சேர்த்தால் கப்லல் உஸ்பூ இ என்று சொல்ல வேண்டும். எனவே கபுல் என்ற சொல்லுக்கு பின்னால் வருகின்ற சொல்லை கஸ்ரா செய்து நாம் வாசிக்க வேண்டும். தஹபத் கப்ல உஸ்பூஇன், அவர் ஒரு வாரத்திற்கு முன்னால் சென்றார். மன் தஹப மஅஹா, மஅ என்றால் உடன், அவருடன், மஅஹா அவள் பெண் என்பதால் மஅஹா என்று நாம் இங்கே சொல்கிறோம். ஆணாக இருந்தால் மஅஹு என்று சொல்ல வேண்டும். மன் தஹப மஅஹா அவளோடு, அதாவது தாயோடு யார் சென்றார்கள். தஹப மஅஹா தாயோடு, அவளோடு சென்றார். அஹூனா இப்ராஹிம், அஹூனா எங்களுடைய சகோதரன், அஹூன் என்றால் சகோதரன், எங்களுடைய சகோதரன் என்று சொல்லும்போது அஹூனா என்று சொல்ல வேண்டும். அஹூனா இப்ராஹிம் எங்களுடைய சகோதரன் இப்ராஹிம் அவரோடு சென்றார். கைஃப ஹாலு குன்ன உங்களுடைய சுகம் எப்படி. நஹ்னு பிஹைரின் வல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நலமாக இருக்கிறோம். ஃபி ஐயி மத்ரசத்தின் அன்துன்ன, ஃபி ஐயி மத்ரசத்தின் எந்த பாடசாலையில் நீங்கள் இருக்கிறீர்கள், அதாவது நீங்கள் எந்த பாடசாலையில் படிக்கிறீர்கள். நஹ்னு ஃபில் மத்ரசத்தில் முத்தவஸ்ஸிதா நாங்கள் நடுத்தர பாட பாடசாலையில், ஓர்டினரி லெவல் என்று சொல்வார்கள், அந்த ஓர்டினரி லெவல் பாடசாலையில் நாங்கள் படிக்கிறோம். மத்தா இஹ்திபாரு குன்ன உங்களுடைய பரீட்சை எப்போது, உங்களுக்கு எப்போது பரீட்சை இருக்கிறது. இஹ்திபாருனா பஅத ஷஹ்ரின் எங்களுடைய எங்களுக்கு பரீட்சை, அதாவது எங்களுடைய பரீட்சை பஅத ஷஹ்ரின் ஒரு மாதத்துக்கு பின்னால் நட நடைபெறும். எங்களுக்கு எக்ஸாம் ஒரு மாதத்துக்கு பின்னால் இருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதஹப்துன்ன நீங்கள் பெண்கள் பலரை பார்த்து நீங்கள் சென்றீர்களா என்று கேட்டால் அதஹப்துன்ன அதஹப்தும் என்றால் நீங்கள் பலர் ஆண்கள், அதஹப்துன்ன நீங்கள் பல பெண்கள் சென்றீர்களா, அதாவது அவர்கள் பெண்களாக இருப்பதனால் நீங்கள் சென்றீர்களா என்று சொல்லும்போது அதஹப்துன்ன இலல் மத்ரசத்தி அல் யௌம, அல் யௌம என்ற சொல் எப்போதும் அல் யௌம என்றுதான் பயன்படுத்த வேண்டும். அல் யௌமி என்று பயன்படுத்துவது கிடையாது. அதை ஃபத்ஹா செய்துதான் பயன்படுத்த வேண்டும். அல் யௌம என்றால் இன்று, டுடே, இன்று பாடசாலைக்கு நீங்கள் சென்றீர்களா? நஅம், ஆம். தஹப்னா நாங்கள் சென்று, வரஜானா திரும்பி விட்டோம், நாங்கள் சென்று வந்து விட்டோம், பாடசாலைக்கு போய் திரும்ப வந்து விட்டோம். இதுதான் இந்த இன்றைய பாடத்தினுடைய சம்பாஷணை உரையாடலாக இருக்கிறது. இது தொடர்பாக வரக்கூடிய சில கேள்விகள், பயிற்சிகள் இங்கே இருக்கின்றன. கீழே தரப்பட்டிருக்கின்ற இந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் பொருத்தமாக சொல்ல வேண்டும். மன் அன்துன்ன, பெண்கள் பலரை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டால் அதற்கு எப்படி பதில் சொல்ல வேண்டும்? நஹ்னு தாலிபாத்துன் என்று சொல்லலாம், அல்லது நஹ்னு பனாத்து முஹம்மதின், நாங்கள் முஹம்மதுடைய பிள்ளைகள் என்று சொல்லலாம். நஹ்னு பனாத்து ஷேக் அப்பாஸின், நாங்கள் அப்பாஸ் ஷேக் அப்பாஸுடைய பிள்ளைகள் என்று சொல்லலாம். இவ்வாறு பொருத்தமான பதிலை நாம் இதற்கு கொடுக்க வேண்டும். இங்கே தரப்பட்டிருக்கின்ற ஆறு வசனங்களுக்கும் நாம் சரியான பொருத்தமான பதிலை சொல்லி பார்க்க வேண்டும். அதே போன்று இங்கே ஆண்பாலாக தரப்பட்டிருக்கின்ற வசனங்களை பெண்பாலாக மாற்ற வேண்டும். உதாரணமாக நமக்கு தெரியும் ஹ ஹம்சத், இங்கே அ அன்தும் துல்லாபுன், இங்கே மேலதிகமான ஒரு ஹம்சத் வந்திருக்கிறது. இது கேள்விக்காக, ஒரு வசனத்தை கேள்வியாக மாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்து. இது இல்லாமல் நாம் சொல்வதாக இருந்தால் அன்தும் துல்லாப், நீங்கள் மாணவர்கள். நீங்கள் மாணவர்களா என்று கேட்பதாக இருந்தால் அ அன்தும் துல்லாபுன், நீங்கள் மாணவர்களா என்று கேட்க வேண்டும். இதே வசனத்தை பெண்பாலாக மாற்றுகிற போது நாம் எப்படி சொல்ல வேண்டும்? நீங்கள் மாணவிகளா என்று சொல்ல வேண்டும். அதை எப்படி சொல்ல வேண்டும்? அன்தும் என்பது ஆண்பாலை குறிக்கின்ற நீங்கள் என்ற அர்த்தத்தில் ஆண்பால் பலரை குறிக்கின்ற ஒரு சொல். பெண்களாக இருந்தால் அன்துன்ன என்று சொல்ல வேண்டும். எனவே மாணவிகள் என்று சொல்லும்போது துல்லாப் என்பது தாலிபாத்துன் என்று மாற வேண்டும். அன் துன்ன தாலிபாத்துன், நீங்கள் மாணவிகளா என்று நாம் பெண்பாலாக மாற்ற வேண்டும். அதே போன்று இங்கே அன்தும் முதர்ரிசூன, முதர்ரிசூன் என்றால் ஆசிரியர்கள், முதர்ரிசாத்துன் என்றால் ஆசிரியைகள். அதே போன்று அத்திப்பா என்றால் வைத்தியர்கள், தபீபாத்துன் என்றால் வைத்தியை, பெண் வைத்தியர்கள். இஹ்வது என்பது சகோதரர்கள், அஹவாத் என்றால் சகோதரிகள், முஸ்லிமூன என்றால் முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமாத்துன் என்றால் முஸ்லிமான பெண்கள். இவ்வாறு இந்த ஆண்பாலாக தரப்பட்டிருக்கின்ற வசனங்களை பெண்பாலாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மாற்ற வேண்டும். பின்னால் வரக்கூடிய அந்த வசனங்களையும் இவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று இங்கே பின்வரக்கூடிய வசனங்களில் ஒவ்வொன்றிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? உதாரணத்தில் சொல்லப்பதை சொல்லப்பட்டிருப்பதை போன்று நாம் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது ஐன பைத்துகுன் பைத்துக்கும் யா இஹ்வான், அதாவது ஆண்பாலாக இங்கே வசனம் தரப்பட்டிருக்கிறது, அதை பெண்பாலாக நாம் மாற்ற வேண்டும். அதாவது ஐன பைத்துக்கும் யா இஹ்வான், சகோதரர்களே உங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது, உங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது. இதை சகோதரிகளே என்று கேட்டால் எப்படி சொல்ல வேண்டும்? ஐன பைத்து குன்ன யா அஹவாத் என்று மாற்ற வேண்டும். இவ்வாறு இங்கே தரப்பட்டிருக்கின்ற யா இஹ்வான் என்பதை யா அஹவாத்து என்று மாற்றும்போது அதில் என்ன மாற்றம் இடம்பெறும் என்பதை நாம் இங்கே இந்த இடைவெளியிலே நிரப்ப வேண்டும். அதே போன்று இங்கே தரப்பட்டிருக்கின்ற இடைவெளிகளில் பொருத்தமான லமீரை, பிரதி பெயர் சொற்களை, பெயர் சொற்களுக்கு பிரதியாக வரக்கூடிய லமீரை நாம் போட வேண்டும். அதாவது நீ ஒரு ஆணாக இருந்தால் அந்த என்று சொல்ல வேண்டும், பெண்ணாக இருந்தால் நீ அந்தி என்று சொல்ல வேண்டும். நீங்கள் ஆண்களை குறிப்பதாக இருந்தால் அன்தும் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் பெண்கள் என்று நாம் கருதுவதாக இருந்தால், அதாவது நீங்கள் என்று பெண்களை பார்த்து சொல்வதாக இருந்தால் அன்துன்ன என்று சொல்ல வேண்டும். பின்னால் தரப்பட்டிருக்கின்ற இந்த வசனங்களில் எட்டு வச ஏழு வசனங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த இடைவெளியில் பின்னால் வருகின்ற, அதாவது அந்த வசனத்தினுடைய பயனிலையை வைத்துத்தான் நாம் அந்த இடத்தில் என்ன பிரதி பெயர் சொல் பமீர் வரும் என்பதை நாம் முடிவெடுக்க வேண்டும். இங்கே முதலாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம் முஸ்லிம், அ இடைவெளி முஸ்லிமுன், முஸ்லிமுன் என்றால் ஒரு முஸ்லிமான ஆண், ஒருமை. எனவே இதற்கு நீ என்று ஒருமையில் ஆணை குறிக்கக்கூடிய சொல்லைத்தான் கொண்டு வர வேண்டும். அப்ப எப்படி சொல்ல வேண்டும்? அ அந்த முஸ்லிமுன் என்று நாம் சொல்ல வேண்டும். அதே போன்று இங்கே மரீலத்துன் என்று இருக்கிறது, பெண்பால். மரீலத்துன் என்றால் பெண்பால். எனவே அந்த என்ற சொல் சொல்ல முடியாது, அந்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அ அந்தி மரீலத்துன், நீ ஒரு நோயாளியா என்று ஒரு பெண்ணை பார்த்து கேட்கும்போது அ அந்தி என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு ஏனைய பயிற்சிகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று கீழே தரப்பட்டிருக்கின்ற இந்த எட்டு பயிற்சிகளிலே க, அதாவது உன்னுடைய, உங்களுடைய, ஒரு பெண்ணை பார்த்து உன்னுடைய வீடு, அல்லது ஒரு பல பெண்களை பார்த்து உங்களுடைய சகோதரன், உங்களுடைய பெயர், இவ்வாறு சொல்வதாக இருந்தால் இந்த இடத்திலே பின்னால் வருகின்ற யாரை விழித்து நாம் பேசுகிறோமோ அவர்களுக்கு பொருத்தமான இந்த பிரேக்கெட்டில் தரப்பட்டிருக்கின்ற நான்கு சொற்களில் ஒன்றை போட வேண்டும். உதாரணமாக முதலாவது ஐன பைத்து, இங்கே இடைவெளியிலே மேலே தரப்பட்டிருக்கின்ற நான்கில் ஒன்று வர வேண்டும். ஐன பை துக்க என்று வர வேண்டும், அல்லது ஐன பை துக்கும் என்று வர வேண்டும், ஐன பை துக்கி என்று வர வேண்டும், அல்லது ஐன பை துக்குன்ன என்று வர வேண்டும். இதை எப்படி தீர்மானிப்பது? பின்னால் வருகின்ற சொல்லை வைத்துத்தான், யாரை விழிக்கிறோமோ அதை வைத்துத்தான் இங்கே நாம் இந்த இடைவெளியில் வர வேண்டிய நான்கு சொற்கள் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டும். யா இஹ்வானு, சகோதரர்களே என்று நாம் சொல்கிறோம். சகோதரர்களே, உங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது? எனவே உங்களுடைய ஆண்கள் பலரை பார்த்து உங்களுடைய என்று நாம் சொல்வதாக இருந்தால் ஐன பைத்து கும் என்று தான் சொல்ல வேண்டும். க என்பது ஆண்பால் ஒருவரை பார்த்து உன்னுடைய வீடு என்று சொல்வதாக இருந்தால் க என்று சொல்ல வேண்டும். கும் என்றால் உங்களுடைய வீடு, ஆண்பாலை குறிக்கக்கூடியது. கி என்றால் ஒரு பெண்ணை பார்த்து உன்னுடைய வீடு என்று சொல்வதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும். குன்ன என்றால் பல பெண்களை பார்த்து உங்களுடைய வீடு என்று சொல்வதற்கு குன்ன என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். எனவே இந்த இடைவெளியில் பின்னால் வருகின்ற சொல்லை அல்லது அந்த வசனத்தில் வரக்கூடிய எழுவாய் பயனிலையை வைத்து இந்த இடைவெளியில் வரக்கூடிய பொருத்தமான சொல்லை நாம் என்ன செய்ய வேண்டும், போட வேண்டும். அதே போன்று அன நஹ்னு நான் நாங்கள் என்ற இரண்டு பிரதி பெயர் சொற்கள் இருக்கின்றன. இந்த வசன இந்த பயிற்சியில் தரப்பட்டிருக்கின்ற எட்டு வசனங்களில் இடைவெளியில் வர வேண்டிய பொருத்தமான சொல் எது? அன நான் என்ற சொல் வர வேண்டுமா அல்லது நாங்கள் என்ற சொல் வர வேண்டுமா என்பதை நாம் முடிவெடுக்க வேண்டும். நான் என்றால் ஒருமை, நாங்கள் என்றால் பலர். எனவே பயனிலை ஒருமையாக இருந்தால் நாம் அன என்றும் பயனிலை பன்மையாக இருந்தால் நஹ்னு என்ற வார்த்தையும் போட வேண்டும். உதாரணமாக இடைவெளி முஸ்லிமுன், நான் ஒரு முஸ்லிம். எனவே முஸ்லிமுன் ஒருமையாக இருக்கிற இருப்பதனால் அன என்ற சொல்லை நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த இடத்திலே கொண்டு வர வேண்டும். அதே போன்று பின்னால் பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. அதாவது வாசித்து அதில் வரக்கூடிய வசன மாற்றங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தஹப அபி, என்னுடைய தந்தை சென்றார். இலல் காஹிரா, கெய்ரோவுக்கு சென்றார். கபல உஸ்பு இன், ஒரு வாரத்துக்கு முன்னால். கபல என்ற சொல்லுக்கு பின்னால் வரக்கூடிய சொல்லுக்கு நாம் கஸ்ரத்தைன் அல்லது கஸ்ரா வைக்க வேண்டும் என்று சொன்னோம். அதே போன்று இங்கே இரண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம் பாத, பாத என்ற சொல்லும் அதே போன்றுதான் பின்னால். பாத என்றால் பின்னால், கபல என்றால் முன்னால். அதாவது காலத்தை குறிக்கக்கூடிய சொற்களுக்கு காலத்தை குறிக்கின்ற ஒரு ஒரு வர ஒரு வாரத்துக்கு முன்னால் அல்லது ஒரு வாரத்துக்கு பின்னால் என்ற அந்த காலங்களை குறிக்கக்கூடிய முன்னால் பின்னால் என்பதற்கு கபில பாத என்ற சொல்லை போட வேண்டும். அதே போன்று கபிலல் அதானி, அதே போன்று கபில ஷஹரின், பாத சலாத்தி, இவ்வாறு தரப்பட்டிருக்கின்ற இந்த சொற்களை, அதாவது கபில அல்லது பாத என்ற சொல்லுக்கு பின்னால் வருகின்ற சொற்களை எப்போதும் கஸ்ரா செய்து அல்லது கஸ்ரத்தைன் செய்து நாம் அலிஃப்லாம் வந்தால் கஸ்ரா ஓடும், அலிஃப்லாம் வராமல் வரும்போது கஸ்ரத்தைன் உஸ்பு இன் என்ற மாதிரி நாம் பயன்படுத்த வேண்டும். அதே போன்று இங்கே நாம் பார்த்த அதே விஷயங்கள் தான் இங்கே மீண்டும் தரப்பட்டிருக்கிறது. புதிய சொற்களில் கபில என்றால் முன்னால், பாத என்றால் பின்னால், கைஃப என்றால் எப்படி, மத்தா என்றால் எப்போது, அல் உஸ்பு வாரம், அஷ்ஷஹ்ரு மாதம், அல் அதானு அதான், அஸ்ஸலாத்து தொழுகை, ரஜஅ திரும்பினான், இஹ்திபார் பரீட்சை. இது புதிய சொற்களாக இங்கே இந்த பாடத்தில் வர வந்திருக்கிறது. அதே போன்று பிரதி பெயர் சொற்களாக இங்கே ஒருமைக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும், பெண் பண் பன்மைக்கு எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது தரப்பட்டிருக்கிறது. ஹுவ தாலிபுன், அவன் ஒரு மாணவன். ஹிய அவள் ஒரு மாணவி. அந்த நீ ஒரு மாணவன், அன்தி நீ ஒரு மாணவி, அந்த தாலிபத்துன். அன நான் ஒரு மாணவன், அன தாலிபத்துன் நான் ஒரு மாணவி. இவ்வாறு பன்மையாக வரும்போது பின்னால் இங்கே தரப்பட்டிருக்கின்ற ஹும், ஹுன்ன, அன்தும், அன்துன்ன, நஹ்னு, நஹ்னு இவ்வாறு மாற்றம் பெறும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய பாடத்தில் நாம் பார்த்த விஷயங்களை தெளிவாக திரும்ப திரும்ப அதை அவதானித்து இதிலே வரக்கூடிய மாற்றங்களை எவ்வாறு இந்த வசனங்கள் மாற்றமடைகிறது, பன்மையாக இருக்கின்ற ஒருமையாக இருக்கின்ற வசனங்களை பன்மையாக மாற்றும் போது என்ன வச என்ன மாற்றம் இடம்பெறுகிறது, அதே போன்று பெண்பாலாக ஆண்பாலாக இருக்கின்ற வசனங்களை பெண்பாலாக மாற்றும் போது என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதை நாம் இன்றைய பாடத்திலே பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே மீண்டும் சில விடயங்கள் புதிய விடயங்களோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.